இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் பதினான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் மத்தியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மத்தியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித மத்தியா அப்போஸ்தலர் பணிகளின்படி யூதாசின் இடத்தை நிரப்ப திருத்தூதர்களால் தேர்வு செய்யப்பட்டவர். ஆண்டவர் விண்ணகம் சென்ற பின் பேதுரு ஒரு நாள் சீடர்கள் மத்தியில் எழுந்து நின்றார். இறந்து போன யூதாசுக்கு பதிலாக நாம் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றார். அப்போஸ்தலராக தேர்ந்தெடுக்கப்படுபவர் தொடக்கம் முதல் இயேசுவோடு இருந்தவராகவும் அவரின் விண்ணேற்பை நேரில் பார்த்தவராகவும் அவரை பற்றி நன்கு தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார். அதனால் அனைவரும் கூடி வந்து ஒருமனதாக ஆண்டவரை நோக்கி ஜெபித்தனர். ஆண்டவரே, மக்களின் மனங்களை அறிபவரே, உமக்குரிய சீடர் ஒருவரை எங்களுக்கு காண்பியும் என்று மன்றாடினர். அப்போது கூட்டத்திலிருந்த பர்சபா என்பவரையும் மத்தியா என்பவரையும் தேர்ந்தெடுத்தனர். பர்சபாவுக்கு யூஸ்து என்றும் மற்றொரு பெயரும் இருந்தது. சீடர்கள் இருவரின் பெயரையும் தனித்தனி சீட்டுகளில் எழுதி குலுக்கினர். அப்போது சீட்டு மத்தியாவின் பெயருக்கு விழுந்தது. உடனே சீடர்கள் மத்தியாவை ஆண்டவரின் பெயரால் தங்களோடு சேர்த்து கொண்டனர். அதன் பிறகு மத்தியா யூதேயா மற்றும் எத்தியோப்பியா நாடெங்கும் சென்று மறைபரப்பு பணியை ஆற்றினார். இவர் இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்கும் போது எருசலேம் நகரில் கற்களால் அடிக்கப்பட்டும் தலை வெட்டப்பட்டும் மறைசாட்சியாக இறந்தார் என கூறப்படுகிறது. இவ்வாறு இயேசுவின் சீடராக, இறை நற்செய்தியை போதித்தவராக தனது வாழ்வையே இறைவனுக்கு அர்ப்பணித்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரை போல் இயேசுவுக்கு உகந்த சீடராக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.